Hi friends, welcome to Money Savings Money channel. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது தங்கமயிலில் நான் போட்டுட்ருந்த அந்த டிஜிகோல்டு ஆப்பில் சேர்த்துட்ருந்த தங்கத்தை வாங்கியாச்சுங்க. அது நான் எவ்வளோ வாங்கியிருக்கேன், என்ன வாங்கியிருக்கிறேன், அப்புறம் அங்கே என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சு அப்படின்றத தான் இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்றைக்கி தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னோடது இந்த தங்கமயில் ஆப்பில் போட்டிருந்தது வந்து முடிஞ்சு 2 மாதம் ஆயிடுச்சுங்க. ஜனவரி மாதம் நாலாம் தேதியே முடிஞ்சிருச்சு. ஆனால் நான் பர்ச்சேஸ் பண்ணல. ஏன்னா எனக்கு பக்கத்தில் இங்கே எதுவும் சென்னையில் இல்லை அப்போது அப்படின்றதுனால பர்ச்சேஸ் பண்ணல. சென்னையில் போட்டப்பவும் வந்து பசங்களை கூட்டிகிட்டு போவேணாம், ரொம்ப கூட்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் நான் போகல. சரி, ஏன்னா வந்து எனக்கு ஒரு ஃபங்க்ஷன் போகிற வேலை இருந்தது. சரி, அங்கே தங்கமயில் இருக்குது அப்படின்றதுனால அங்கே பர்ச்சேஸ் பண்ணிக்கலான்னு விட்டுட்டோம். நான் எங்கே பர்ச்சேஸ் பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா, நான் கோபிச்செட்டிப்பாளையத்தில், ஈரோடு டிஸ்ட்ரிக்டில் கோபிச்செட்டிப்பாளையத்தில் தான் வந்து நான் பர்ச்சேஸ் பண்ணேன். அங்கே ஒரு பிரான்ச் இருக்குது, அந்த பிரான்ச்சில் தான் நான் வந்து பர்ச்சேஸ் பண்ணேன். என்றைக்கின்னு பார்த்தீங்கன்னா 3ஆம் தேதி நான் வந்து பர்ச்சேஸ் பண்ணேன். உங்களுக்கு தெரியுதா? 3ஆம் தேதி நான் வந்து பர்ச்சேஸ் பண்ணேன். அந்த அன்னைக்கோட ரேட்டு பார்த்திங்கன்னா 7940 ரூபா பர் கிராம். சில்வர் வந்து 106 ரூபா இருந்திருக்கு. நான் வந்து 2 கிராம் 25 மில்லி வந்து சேர்த்து வச்சுருந்தேங்க. இந்த 2 கிராம் 25 மில்லிக்கு காயின் இருக்காது. ஸோ வந்து எனக்கு நான் வாங்கினது காயின் தான் வாங்கினேன். 2 கிராம் 10 மில்லி இருந்துச்சு நான் வாங்கின காயினு. அடுத்து அந்த 15 மில்லிக்கு வந்து எனக்கு அந்த அமௌண்ட்டில் லெஸ் பண்ணிவிடுங்க, ஏன்னா வந்து இதுக்கு 3% GST plus 3% வந்து வேஸ்டேஜ் போடுவேன்னு சொல்லி சொன்னாங்க. அதனால் அந்த மீதி இருக்கிற 15 மில்லிக்கு நீங்கள் எனக்கு அந்த அமௌண்ட்டை லெஸ் பண்ணிவிடுங்கன்னு சொன்னேன். அதனால் அது ஒரு 600 ரூபாய் லெஸ் பண்ணாங்க. அடுத்து வந்து மொத்தம் வந்து 13,600ல் அந்த 600 லெஸ் பண்ணிவிட்டு இந்த அமௌண்ட் வந்துச்சு. அடுத்து வந்து 2 GST 3% சேர்த்து வந்து 13,383 ரூபா வந்துச்சு. இதில் வந்து நான் 12,600 ரூபா கட்டியிருந்தேன். அது கூட பேலன்ஸ் வந்து ஒரு 784 ரூபா வந்து நான் அங்கே கையில் கட்டுற மாதிரி இருந்துச்சுங்க. இந்த வேஸ்டேஜுக்கும் ஜிஎஸ்டிக்கும் சேர்த்து அது லெஸ் பண்ணது போக ஒரு 784 ரூபா வந்து நான் கட்டினேன் கையில் இருந்து. ஆனால் வந்து எனக்கு அங்கே போயிட்டு ஒரு 1/4 மணி நேரம் தாங்க இதுக்கு டைம் ஆச்சு. போனேன், இந்த மாதிரி டிஜிகோல்டு ஆப்பில் இருந்த சேர்த்து வச்சது வாங்கணும்னு சொல்லியிருந்தேன். என்ன பார்க்குறீங்கன்னு கேட்டாங்க. நம்ம ஏதாவது ஜுவல்லரி பார்க்குறோன்னா அதுக்கு தகுந்த மாதிரி காமிக்கிறாங்க. காயின்றதுனால எனக்கு சீக்கிரமே வந்து ஃபோனில் ரெடீம் பண்ணிவிட்டு எனக்கு OTP கேட்டாங்க. அதை சொல்லிவிட்டு முடிஞ்சிருச்சு. அவ்வளோதான். ஒரு 1/4 மணி நேரத்தில் எனக்கு அங்கே வேலை முடிஞ்சிருச்சு. ரொம்ப ஈஸியாக, ரொம்ப எப்படி சொல்கிறது, பொறுமையாக நம்ம கேட்குறக்கெல்லாம் பதில் சொல்கிறாங்க. கலெக்ஷனும் ரொம்ப நல்லா இருந்தது. ஏன்னா நான் இதுக்கு முன்னாடி தங்கமயில் போனதில்லை. ஆனால் அங்கே ஜுவல்லரிஸும் கலெக்ஷன் நல்லா இருந்தது. நம்ம கேட்குறக்கும் பொறுமையாக நல்லா பதில் சொல்கிறாங்க. வேஸ்டேஜ் வந்து நம்மளுக்கு வந்து அவங்க நம்ம போடும்போதே வந்து நம்மளுக்கான அந்த ஆஃபர்ஸ்லாம் கொடுத்துட்றாங்க. 5% அந்த மாதிரி நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா கொடுத்துட்றதுனால நம்மளுக்கு வந்து இந்த வாங்கும்போது கண்டிப்பாக நம்ம அந்த வேஸ்டேஜும் இந்த ஜிஎஸ்டியும் பே பண்ணி தான் வாங்க வேண்டி இருக்குங்க. இது வந்து தாராளமாக நம்ம சேர்க்கலாம். ஏன்னா வந்து நமக்கு 100 ரூபாயிலிருந்து நம்ம சேர்க்க முடியுது அப்படின்ற போது தாராளமாக நம்ம சேர்க்கலாம். இது நான் போடும்போது எங்கள் வீட்டில் திட்ட தான் செஞ்சாங்க. ஆனால் இப்போது இது வாங்கும்போது உண்மையிலேயே எல்லாத்துக்குமே சந்தோஷமாக தான் இருந்தது. ஏன்னா வந்து நம்ம இந்த காசை நம்ம இதில் போடலைனாலும் நம்ம ஏதாவது ஒரு வழியில் செலவு பண்ணியிருப்போம். ஆனால் இதில் ஒரு 100 200 அந்த மாதிரி போட்டு சேர்த்து வரும்போது நமக்கு ஒரு 2 கிராம்னாலும் 2 கிராம் நமக்கு நம்ம கைக்கு வந்து சேருது இல்லைங்களா? அந்த மாதிரி தான் இது வாங்கினதில் உண்மையிலேயே எல்லாத்துக்குமே ரொம்ப சந்தோஷம். ஏன்னா வந்து பரவாயில்ல இந்த அளவுக்கு சேர்ந்துருச்சு அப்படின்ற மாதிரி. கடைசியாக வந்து ஒரு இது எனக்கு முடியறக்கு முன்னாடி கடைசி அமௌண்ட்டு மட்டும் எங்கள் வீட்டுக்காரர் போட்டாங்க. அவங்க ஒரு 2500 ரூபாய் லாஸ்ட்டாக போட்டு விட்டாங்க பத்தாவதுக்கு. ஏன்னா நான் வந்து 1 கிராம் ஒரு 800 மில்லியோ 700 மில்லியோ சேர்த்து வச்சுருந்தேன். அப்போ வந்து அவங்க வந்து அந்த பத்தாவதுக்கு போட்டு வச்சாங்க. அதுதான் சேர்ந்து கடைசியாக வந்து முடிஞ்சதுக்கப்புறம் 2 மாதம் கழித்து தான் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கிறோம். உண்மையிலேயே எனக்கு தெரிஞ்சு இது ஒரு பெஸ்ட்டு ஸ்கீம்னு சொல்லுவேங்க. இப்போ காயினை காட்டுறேன். இதுலேயே நம்மளுக்கு ஹால்மார்க் சிம்பல் வந்துடுது, இந்த நம்பர்லாம் வந்துடுது, தங்கமயில் அப்படின்றது வந்துடுது, லக்ஷ்மி போட்ட காசு. இது 2 கிராமுங்க. இதுதான் இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா, இல்லை இதுக்கு முன்னாடி நீங்கள் தங்கமயில் வந்து ஓப்பன் பண்ணல, எப்படி இருக்குன்னு தெரியல அப்படின்ற மாதிரி இருந்தீங்கன்னா தாராளமாக ஓப்பன் பண்ணலாம். எனக்கு தெரிஞ்சு அந்த பிரான்ச்சில் சர்வீஸ் ரொம்ப நல்லா இருந்ததுங்க. அதனால் நான் நம்பிக்கையாக வந்து அடுத்ததும் கண்டினியூ பண்ணலாம் அப்படின்ற ஒரு ஐடியாவில் தான் இருக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.